ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பூசணிக்காய் விதை நடவுலேருந்து அறுவடை வரைக்கும் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது தாங்க நம்ம நட்டு வைக்க போகிற விதை. விதையோட கலர் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாம் ஹைப்ரிட் தாங்க, அதுதான் எவ்வளோ அழகாக இருக்குது ஆரஞ்சு கலரில். விதை வந்து நம்ம காட்டை வந்து நல்லா பக்குவப்படுத்தி நட்டு வைக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் பூசணிக்காய்ங்கிறது ஒரு கொடி வகை தான். அதனால் நம்ம வந்து இடம் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி, அதாவது கொடி படுற அளவுக்கு இடம் வேணும். அதனால் பாரு வந்து ஒன்று விட்டு ஒன்று தாங்க நம்ம எடுத்துருக்குறோம்.
கொஞ்சம் நம்ம இடைவெளி விட்டு விதை நட்டோம்னா செடி வந்து படறதுக்கு இடம் மட்டும் இல்லைங்க, நம்ம பறிக்கும்போது, அதாவது காய் பறிக்கும்போது கூட நமக்கு வந்து புதையாகாமல் நல்லாவே ஈஸியாகவே பறிக்கலாம். அதே மாதிரி களை வந்தாலும் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி பாய்ச்சறதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த தடவை தண்ணி வந்து நீர் பாய்ச்சல் முறை தாங்க. ஏன்னா சொட்டு நீரெல்லாம் போட்டோன்னா நமக்கு வந்து சொட்டு நீர் பைப்பெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நம்ம பூசணிக்காய் எந்த அளவுக்கு விலை போகுதுன்னு தெரியல, அதுவும் பண்ணலாம். ஆனால் நாங்கள் இந்த தடவை தண்ணீர் தாங்க பாய்ச்ச போகிறோம். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆகிறதுக்குள்ளே செடிங்கெல்லாம் ஒரு அளவுக்கு வந்துடும். ஆனால் கொஞ்சம் லேட்டாகுது. இந்த சொரக்காய்க்கும் இதுக்கும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா சொரக்காய் வந்து சீக்கிரமாக வந்துருச்சு. பூசணிக்காய் வந்து வளர்றது கொஞ்சம் லேட்டானாலும் நமக்கு விளைச்சலை நாற்பது நாளில் கொடுத்துருங்க, நம்ம அறுவடை செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்தடுத்து நமக்கு வந்து இந்த காய் வந்து விதை எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. பூக்களில் காயும் பிஞ்சுமா வந்து அழ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் களை வந்து ரெண்டு முறை வெட்டிட்டோங்க. இருந்தாலும் களை வந்துக்கிட்டே தான் இருக்குது, நாங்கள் பறிச்சுட்டே தான் இருக்கோம்.
அடுத்து நம்ம பூக்களை தாங்க பார்க்க போகிறோம். பூக்களில் வந்து ரெண்டு வகை இருக்குது, பொய்ப்பூ உண்மைப்பூ இருக்குது. பொய்ப்பூவில் வந்து பூவெல்லாம் கொட்டி போயிடும், உண்மைப்பூவில் வந்து காய் வரும். பாருங்கள், இப்படி தாங்க காய் இருக்கும். பூக்கள் வர டைமில் நிறைய தேனீக்கள், அதே மாதிரி ஈக்கள் இதெல்லாம் வரும்போது தாங்க மகரந்த சேர்க்கை நல்லபடியாக நடக்கும். அப்போ தாங்க நமக்கு காய் வரத்துங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். உரம்னு பார்த்திங்கன்னா நம்ம காடு ஓட்டும் போதே சாணி வளமும் ஆட்டு வளமும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி தாங்க ஓட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் தாங்க விதையை நட ஆரம்பித்தோம். அதே மாதிரி பூக்களும் பிஞ்செல்லாம் வரும்போது நோய் தாக்கம், வைரஸ் நோய் தாக்கம் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து மருந்து ஆரம்ப கட்டத்திலேயே பத்து நாளைக்கு ஒரு தடவை மருந்து தெளிக்கணும். இது பார்த்திங்கன்னா சொரக்காங்க. ஒரு பக்கம் சொரக்காயும் இன்னொரு பக்கம் வந்து பூசணிக்காயும் தாங்க போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாளைக்குள்ளே நம்ம அறுவடை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. காயெல்லாம் பெருசானதும் எப்படி பறிக்கலாங்கிறத நம்ம கவனிக்கலான்னு பார்த்தீங்கன்னா காய் மேலெல்லாம் சாம்பல் அடிச்சிருக்கும். அப்போ தாங்க அந்த காய் பறிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு சாம்பல் அடித்து முத்தி போன காயை காட்டுறோம். இங்கே பாருங்கள் மக்களே, இப்படி சாம்பல் அடிச்சிருந்தா தாங்க அறுவடை செய்ய முடியும். இதுதாங்க கரெக்டாக அறுவடைக்கு தயாரான காய், இப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் ஒரே நாளில் நம்ம எல்லா காயும் அறுவடை செஞ்சிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க காய் வந்து வளர்ச்சியை கொடுத்து அதுக்கப்புறம் இந்த பருவத்தில் ஆகும். அப்போ நம்ம அந்த டைமில் பார்த்து நம்ம அறுவடை செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள் மக்களே, நாங்கள் அறுவடை செஞ்சது எவ்வளோ இருக்குன்னு. காய் நிறைய இருக்குது. என்ன தான் காய் வெயிட் வந்தாலும் நிறைய இருந்தாலும் நமக்கு என்னமோ விலை போகிறது கம்மி தாங்க. இந்த காய் போனது கிலோ அஞ்சு ரூபாய்க்கு தாங்க போச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு நம்ம பறித்து விற்கத்தானே பார்ப்போம். ஏன்னா நம்ம அப்படியே விடவும் முடியாது, கிடைக்கிற வரைக்கும் லாபம்னு சொல்லி விட வேண்டியதுதான். நம்ம விவசாயிகள் விவசாயம் செஞ்சு கொண்டு போய் மார்க்கெட்டில் போடும்போது அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு தாங்க போகும். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பூசணிக்காய் பிடிக்குமா? அதே நேரத்தில் நீங்கள் கடையில் வாங்கும்போது ஒரு கிலோ எத்தனை ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.